ஃப்ளாரன்ஸ், இத்தாலி. அப்போ அந்த புக் எழுதுனதுல அதுலேயே சொல்லியிருக்கார், ஒரு தலைவனை சுற்றி எப்படியெல்லாம் இருப்பார்கள், ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும், எப்படி அரசியல் நடத்த வேண்டும், எப்படி ஆட்சியை வந்து தக்க வைப்பது, இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதுதான் இப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கு. அதனால் நீங்கள் அட்வைசர்ஸ் என்னதான் வந்து அட்வைசர்ஸ் அனுபவம் இல்லாதவர்கள்னு சொன்னால் கூட அவங்க ஒத்துக்க போகிறதில்ல, மற்றவங்களும் ஒத்துக்க போகிறதில்ல. இதெல்லாம் வந்து பட்டறிவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து காலப்போக்கில் இது போன்ற நிகழ்ச்சிகள் மூலமாக மக்களை எதிர்கொள்கின்ற பொழுது, எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்கின்ற பொழுது, வழக்குகள் பதிவு செய்கின்ற பொழுது இவர்கள் மீது, அப்பொழுது தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது வரும்.
இதிலிருந்து ஒரு அனுபவமாக கற்றுப்பாங்க சார். அப்புறம் இந்த நிகழ்வுனால தவெக மேலே இருக்கிற அந்த ஒரு மக்கள்கிட்ட இருக்கிற அந்த செல்வாக்கு சரிஞ்சிருக்குன்னு சொல்லியும் சொல்கிறாங்க நிறையா. நீங்கள் எப்படி அதை பார்க்குறீங்க? சரிஞ்சிருக்கா தவெக மேலே இருக்கிற செல்வாக்கு மக்கள்கிட்ட?
என்னுடைய இன்டெலிஜென்ஸ் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், நிறைய நபர்கள், அதாவது வந்து ஒப்பீனியன் மேக்கர்ஸ் வந்து விஜய்க்கு வந்து இது ஒரு நெகட்டிவ் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நடைமுறையில் அவருக்கு வந்து பாப்புலாரிட்டி இன்னும் ரைஸ் ஆகிருக்கு இந்த இன்சிடெண்ட்டுக்கு பின்னாடி, இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால். அவர் ஒரு சில செயல்களை செய்ய தவறி இருந்தாலும் அவருடைய பாப்புலாரிட்டி மேலே போயிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறது தான் கள நிலவரம்.